முரளி, மகேஷ், அதுக்கப்புறம் ஜெகதீஷ் அப்படிங்கிற 3 பேரும் பரமேஷ் அவரோட வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முரளி எந்த தப்பும் பண்ணலனாலும் எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பான். ஜெகதீஷ், மகேஷ் எப்ப பார்த்தாலும் தப்பு பண்ணிக்கிட்டு முதலாளி கிட்ட தப்பிச்சுக்கிட்டு நல்ல பேரை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. பரமேஷ் ராவ் எப்ப பார்த்தாலும் முரளிக்கு மட்டும் சம்பளத்துல குறைச்சிட்டு கொடுப்பாரு. அதனால முரளி ரொம்பவே கவலைப்படுவான். இப்படி ஒரு நாள் வயல்ல 3 பேரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, என்னடா எப்ப பார்த்தாலும் எனக்கு மட்டும் கூலிய குறைச்சு குடுக்கறாங்க, என்ன குறைச்சு குடுக்க மாட்டாங்களா? நீ பேசுற பேச்சப்படி. முந்தா நேத்து பரமேஸ்வர் ஐயா உங்ககிட்ட நம்ம வயல்ல இருக்கிற விளைச்சல பெரிய பறவைங்க எல்லாமே திங்கிது அப்படின்னு கேட்டப்போ நீ அவர்கிட்ட என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? பறவைங்க இங்க வந்து சாப்பிடாம வேற எங்க போய் சாப்பிடும்னு சொன்னேன். நம்ம மகேஷ் என்ன சொன்னான் தெரியுமா? நம்ம விளைக்கிற தானியங்க ரொம்ப நல்லா ருசியா இருக்கு, அதனாலதான் நிறைய பறவைங்க நம்ம வயலுக்கு வருது, நம்ம வயல்ல இருக்கிற மண்ணு கூட ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னோம். அதனால பரமேஸ்வர ஐயா எங்களை எதுவுமே சொல்லாம கிளம்பி போயிட்டாரு. அவனுக்கு எப்படி சொல்லி வாழணும்னு தெரியும்டா, அதனாலதான் நாங்க நல்லா இருக்கோம், நீ இப்படியே இருக்க. பறவைங்க எல்லாமே வந்து வயல நாசம் பண்றது உண்மைடா, ஆனா நம்ம அத பத்தி சொல்லாம வயலு நல்லா இருக்கு, வயல்ல மண்ணு நல்லா இருக்குன்னு சொன்னா நம்மள எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் பறவைங்க எல்லாமே இங்க வந்து தானியத்தை சாப்பிடாத மாதிரி நம்ம செய்யணும். ஆமாண்டா, உண்மைதான். சரிடா, நான் போய் வேலை செய்யறேன். முதலாளி இப்ப இங்க வந்தாருன்னா நம்ம வேலை செய்யாம பேசிக்கிட்டு இருக்கோம்னு நினைப்பாரு. அதுக்கப்புறம் சாயங்கால நேரத்துல முரளி வீட்டுக்கு வந்து தன்னோட பொண்டாட்டி கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். என்னங்க அப்படி இருக்கீங்க? என்ன பார்த்து மகேஷும் கிரீஷும் யாருகிட்ட எப்படி எந்த நேரத்துல எப்படி பேசணும்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமாங்க, நம்மள விட பெரியவங்க நம்மளுக்கு ஏதாவது சொன்னா அவங்களுக்கு திருப்பி சொல்லக்கூடாதுங்க. அப்படி சொன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ முதலாளி கேட்டதுக்கு பதில் சொல்லக்கூடாதா? சொல்லுனாங்க, அதை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணுங்க. நான் வளையல் வியாபாரம் செய்யும் போது நிறைய பேர் என்கிட்ட வளையல் வாங்குறதுக்காக வருவாங்க. என்கிட்ட வரவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. ஆனா நான் இவங்க சொன்னதை அங்க சொல்ல மாட்டேன், அவங்க சொன்னதை இந்த பக்கம் சொல்ல மாட்டேன். இப்படி நான் என்கிட்ட வந்தவங்க கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு அதுக்குன்னு நான் அவங்க கிட்ட இறங்கி போக மாட்டேன். நல்ல விதமா பேசிக்கிட்டு என்னோட வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு தான் வருவேன். சரி, அப்போ இனிமே நான் கூட அப்படியே செய்யறேன். இப்படி நைட் ஆனதுனால மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு முரளி வேலைக்கு போனான். அங்க எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜெகதீஷ் ரொம்ப லேட்டா வந்ததுனால பரமேஷ் ஐயா அவனை சரியா திட்டினாரு. என்ன இவ்ளோ நேரம் கழிச்சு வர?
ஐயா, என் பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியலங்க ஐயா, அதனாலதான் அவளுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது லேட் ஆயிடுச்சு. சரி சரி, அப்போ இன்னைக்கு சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு போயிடு. ஜெகதீஷ் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. பரமேஷ் ஐயா அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் முரளி ஜெகதீஷ் கிட்ட வந்து, காலையில தான் உன் பொண்டாட்டிய பார்த்தேன்டா, ரொம்ப நல்லா இருந்தாங்க, அதுக்குள்ள என்னடா ஆச்சு? ஒன்னும் ஆவலடா, நான் கொஞ்சம் வேலையா வெளிய போயிருந்தேன். அப்படி சொன்னா திட்டுவாருல, அதுக்குதான் இப்படி சொன்னேன். அப்படியா, ஐயா நம்மள திட்டக்கூடாதுன்னா இப்படிதான் சொல்லணுமா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தான். முரளி பொண்டாட்டி வளையல் வியாபாரம் செய்யறது அப்படின்னு தெரிஞ்ச ஜமீன்தாரரோட பொண்டாட்டி அவங்க வீட்டு வேலைக்காரனை கூப்பிட்டு முரளி பொண்டாட்டிய கூட்டிட்டு வர சொல்லி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. ஊர்ல இருக்கிற ஜமீன்தாரர் ஐயாவும் அவங்க பொண்டாட்டியும் ஊருக்குள்ள நிறைய பேருக்கு அன்னதானம் போட போறாங்களாம். அப்படி சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களாம். அதனால வளையல் தேவைப்படுதுன்னு என்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்படியா, எப்பத்துக்கு உங்களுக்கு வளையல் தேவை? 3 நாள்லயே விசேஷம் நடக்க போகுது, அதனால இன்னிக்கே தேவை. சுப்பையா அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் முரளியோட பொண்டாட்டி ஜமீன்தாரரோட பொண்டாட்டிக்கு வளையல் கொண்டு வரும்போது அவ கால்ல வளையல் குத்தி அடிபட்டுருச்சு. யாரோ போய் முரளிகிட்ட சொன்ன உடனே முரளி கிளம்பி பொண்டாட்டிய பாக்குறதுக்காக வந்தான். என்ன சைலஜா, பார்த்து வேலை செய்யக்கூடாதா? இப்படியா காலுக்கு அடிபட வச்சுக்குவ? அங்க ஜமீன்தார் ஐயா வீட்டுல ஏதோ விசேஷமா, அவங்களுக்காக தான் வளையல கொண்டு போலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள வளையல் காலுக்கு குத்திருச்சு. சரி சரி, நீ கவலைப்படாத, நானே கொண்டு போய் குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிக்கு மருந்து போட்டு அங்கிருந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டான். இப்படி மறுநாள் காலையில வளையல மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது அங்க சுப்பையா வந்து நின்னா. நீயே வந்துட்டியா? வளையல இப்பதான் எடுத்து வச்சேன். என்ன ஜமீன்தாரர் ஐயா தான் அனுப்பி வச்சாரு, வளையலெல்லாம் ரெடியா இருந்தா கொண்டு வர சொன்னாரு. நானே கொண்டு வரலான்னு பார்த்தேன், நீங்களே வந்துட்டீங்களே, இத நீங்களே கொண்டு போங்க, இந்த மூட்டையில இருக்கிறத ஜமீன்தார் ஐயா கிட்ட கொடுத்துருங்க. உங்க வீட்டுக்காக தனியா வளையல வச்சிருக்கேன், அத உங்க வீட்டுக்கு கொண்டு போங்க. இப்படி முரளி சுப்பையா கிட்ட வளையல கொடுத்து விட்டுட்டு வேலை இருக்குன்னு அவன் கிளம்பி வயலுக்கு போயிட்டான். ஜமீன்தாரர் ஐயா வீட்டுக்கு 2 பாக்ஸ் வளையல அதிகமாவே வச்சிருக்கேன், அவரு என்னை பத்தி பெருமையா பேசுவாரு அப்படின்னு யோசிச்சு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் சாயங்காலமா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு போனான். ஏங்க, ஐயாவோட வீட்டுக்கு வளையல கொடுத்தமிச்சனே கொடுத்தீங்களா? ஐயா வளையல் கொண்டு போவ வந்தாரு, அவர்கிட்டயே கொடுத்தமிச்சேன். என்னங்க வேலை செஞ்சிருக்கீங்க? முதல்ல போங்க, சுப்பையா கிட்ட இருந்து காசை கொண்டு வாங்க. ஐயா அவரு வீட்டுக்கு கொடுத்தனுப்புன வளையலுக்காக கண்டிப்பா நம்மளுக்கு காசு கொடுப்பாரு, ஏமாத்த மாட்டாரு. நீ எதுக்காக கவலைப்படுற? நான் கவலைப்படுறது ஐயாவை நினைச்சு இல்லங்க, சுப்பையாவை நினைச்சுதான். அவர்கிட்ட போய் வளையல கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்க.
சரி அப்பனா நான் சுப்பையா வீட்டுக்கு போய் காசை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி முரளி அங்கிருந்து கிளம்பி சுப்பையா வீட்டுக்கு போனா. என்ன முரளி இங்க வந்திருக்க? உங்ககிட்ட நான் வளையல கொடுத்தமிச்சேன்ல, அந்த காசை வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். நீ கொடுத்தனுப்புன வளையல்ல நிறைய வளையலு உடஞ்சிருந்துச்சு, அதுக்கு தான் ரொம்ப குறைவா காசு கொடுத்தாங்க. அப்படியா? நான் பத்திரமா தானே கொடுத்து விட்டேன், எப்படி அது உடஞ்சு போச்சு? அது என்னவோ எனக்கு என்ன தெரியும், நீ குடுக்கும் போதே உடஞ்சு போன வளையல கொடுத்திருப்ப, அதுக்கு தான் அவங்களும் குறைவா காசு கொடுத்திருக்காங்க. சரி இந்தா காசை கொண்டு போ. சரி கொண்டா அப்படின்னு சொல்லி காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சரோஜா, நம்ம கொடுத்த வளையலுக்கு காசு கொடுத்திருக்காங்க, இந்தா வாங்கிக்கோ. என்னங்க இவ்வளோ குறைவா இருக்கு? நம்ம கொடுத்த வளையல்ல நிறைய வளையலு உடஞ்சிருந்துச்சான், அதுக்கு தான் இவ்வளோ குறைவா காசு கொடுத்திருக்காங்க. அதுக்கு நீங்க எதுவுமே கேட்கலையா? எப்படி கேக்குறது, உடஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கேட்க முடியுமா? அதுக்குதாங்க உங்களை போக சொன்னேன். நீங்க போயிருந்தா நம்ம காசு நம்மளுக்கு வந்து சேர்ந்திருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊரு எஜமானி அம்மாவே நம்ம கிட்ட வளையல் வாங்குறாங்கன்னு விஷயம் தெரிஞ்சா ஊரு ஜனங்க கூட நம்ம கிட்டே வந்து வளையல் வாங்கியிருப்பாங்க. வியாபாரம் கூட எவ்வளவு நல்லா நடந்திருக்கும். இததான் அடக்கம்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுத்த வளையல அவங்க போட்டுக்கிட்டாலும் நம்ம போய் கொடுத்திருந்தா அதோட மதிப்பே அதிகமாயிருக்கும். சரி அப்படியா, இப்போ என்னதான் பண்றது? பண்டிகை அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போவேன்ல, அப்போ அம்மா கிட்ட நானே பேசுறேன். சரி சைலஜா, அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம். பண்டிகை அன்னைக்கு சரோஜா ஜமீன்தாரர் ஐயா வீட்டுக்கு போனா. அவங்க வீட்டுக்கு போய் அங்க உக்காந்துக்கிட்டு அவங்க பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அவங்க பொண்டாட்டி சாமிக்கு பூவை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சைலஜா ஜமீன்தாரரோட பொண்டாட்டியான சரஸ்வதி கிட்ட போய், அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சைலஜா. என்ன முந்தா நேத்து வளையல எடுத்துக்கிட்டு நீ வரல, என்ன ஆச்சு? அம்மா உங்களுக்கு வளையல எடுத்துட்டு வரலான்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து கால்ல வளையல் பொத்துக்குச்சு, அதனாலதான் கொண்டு வரல, எதுவும் தப்பா நினைக்காதீங்க. அப்படியா, பரவாயில்ல. இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா? இப்ப பரவாயில்லம்மா. ஆமா, உங்களுக்காக நீல கலர்ல வளையல் கொடுத்தம்ச்சுன்னு ஏன் போடல? எந்த நீல கலர் வளையலு? அம்மா உங்க கைக்கு நீல கலர் வளையலு நல்லா இருக்கும்னு நான் தனியா ஒரு பாக்ஸ்ல போட்டு அனுப்புனேம்மா, நீங்க பாக்கலையா? சரி இரு, நீ எனக்கு கொடுத்தமிச்ச வளையலு இங்கதான் இருக்கு. இப்போ வளையலெல்லாம் உடஞ்சு போயிருக்கோம்மா. சுப்பையா அண்ணன் சொன்னாங்களாம் நிறைய வளையலு உடஞ்சு போச்சு அப்படின்னு. அப்போ அந்த வளையல் கூட உடஞ்சு போயிருக்குமோ என்னமோ. இல்ல இல்ல, நான் எவ்வளோ டசன் வளையல் வேணும்னு சொன்னேனோ அவ்வளோ வளையல சுப்பையா கொண்டு வந்து கொடுத்தாரு. எந்த வளையல் உடஞ்சு போயிருந்துச்சு? ஐயோ அம்மா, வளையலெல்லாம் உடஞ்சு போயிருந்துச்சு, நீங்க அதுக்கு தான் காசை குறைவா கொடுத்தீங்கன்னு சொன்னாரு. காசை குறைவா கொடுத்தானா? இருமா, பூஜை சாமானுங்களை வாங்கிட்டு வர சொன்னேன், அதுக்கும் சேர்த்துதான் காசு கொடுத்தேன், அதுல பாக்குறேன். ரங்கையா, அந்த சீட்டுல வளையல் கூட சேர்ந்து பொருளுங்களை எழுதியிருந்தல, அந்த சீட்டை கொண்டு வாங்க. ரங்கையா அந்த கணக்கு சீட்டை கொண்டு வந்து ஜமீன்தாரரோட பொண்டாட்டிக்கு கொடுத்தான். சரஸ்வதி அந்த பொருளுங்களோட சீட்டை பார்த்து, அட, இது என்ன? நான் இவ்ளோ காசை கொடுத்தமிச்சிருக்கேன், சுப்பையா குடுக்கலையா? இப்பவே அவனை கூப்பிட்டு கேக்குறேன். சுப்பையா, உடனே வீட்டுக்குள்ள வாங்க. அம்மா சொல்லுங்கம்மா. முந்தா நேத்து வளையல் கொண்டு வந்தீங்களே, அதுல எவ்வளவு வளையல் உடைஞ்சு போயிருந்துச்சு? எதுவுமே உடையலம்மா, எல்லாம் பத்திரமா தானே வச்சேன். அப்போ அவங்களுக்கு எவ்வளவு காசு கொடுத்த? நீங்க கொடுத்தது மொத்தமா கொடுத்துட்டேம்மா. நீ காசை குறைவா கொடுத்திருக்க. என் பக்கத்துல சைலஜா இருக்கா, அவ வளையல் உடைஞ்சு போயிருக்குன்னு மறுபடியும் எனக்கு வளையல் கொண்டு வந்திருக்கா. நான் தான் தப்பு பண்ணிட்டேம்மா, நான் தான் காசை குறைவா கொடுத்தேன், என்ன மன்னிச்சிடுங்கம்மா, இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். சைலஜா, இத்தனி நாளா உன்னால எந்த பிரச்சனையும் வரல, இன்னைக்கு நீயே வந்து சொன்ன உடனே எனக்கு அவன் மேல சந்தேகம் வந்துருச்சு. அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, இவ்ளோ வேலைக்கு நடுவுல உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன். ஐயோ சைலஜா, அதெல்லாம் பரவாயில்ல, இரு, தாம்பூலம் கொண்டு வரேன், வாங்கிட்டு போ. சரிங்கம்மா. இப்படி தாம்பூலத்தை எடுத்துக்கிட்டு சைலஜா வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி முரளிகிட்ட சொன்னா. பாத்தீங்களாங்க, நம்ம சுப்பையா பத்தி அம்மா கிட்ட போய் தப்பு சொல்லாம வளையல எடுத்துட்டு போய் பேசுற மாதிரி பேசி சுப்பையாவை கூட மாட்ட வச்சுட்டோம். அது மட்டும் இல்லாம சரஸ்வதி அம்மா எனக்கு 2 மடங்கு காசு கொடுத்து அனுப்புனாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? பேசுற மாதிரி பேசினா என்ன நடக்கும்னு? உண்மைதான் சைலஜா, உன்னால இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய காசு வந்துச்சு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நம்ம மத்தவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா ரொம்ப செஞ்சு நல்ல பேரு வாங்கணும்னு இல்ல. இப்ப நான் போய் அம்மா கிட்ட சொன்னதுனால சுப்பையாவுக்கும் பிரச்சனை இல்ல, எனக்கும் பிரச்சனை இல்ல. இப்படிதான் நாசூக்கா பேசி யாருக்கும் எந்த பிரச்சனை வராத மாதிரி பாத்துக்கணும். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். பிருந்தாவனம் அப்படிங்கிற கிராமத்துல சீனையா அப்படிங்கிற ஒருத்தன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். அவனுக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து ஆடை கொண்டு போய் காட்டுக்கு மேய விட்டுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் கூட்டிட்டு வந்து வீட்டுல விடுறதுதான் அவனோட வேலையா இருந்துச்சு. ஒரு நாள் சீனையா கிட்ட கிரீஷ் அப்படிங்கிற ஒருத்தன் வந்தான். கிரீஷம் சீனையாவோட ஆடுங்களை பார்த்து, என்ன சீனையா, எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேன் கிரீஷம், நீ எப்படி இருக்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஊருக்குள்ள வந்திருக்க, என்ன விஷயம்? ஒண்ணு இல்ல சீனையா, நான் பட்டணத்துல வியாபாரம் செய்யறேன்னு உனக்கு தெரியும்ல? ஆ தெரியும் தெரியும். உனக்கு வியாபாரத்துல நல்ல லாபம் வந்து பட்டணத்துல நீ ஒரு பெரிய வீடு கட்டிருக்கியாமா அப்படின்னு கேட்டான். அப்ப கிரீஷம் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு, ஆ அந்த விஷயம் உனக்கு கூட தெரிஞ்சு போச்சா? ஆ, நான் மட்டும் என்ன, இந்த ஊருக்குள்ள நிறைய பேரு உன்னை பத்தி தான் கதை கதையா பேசுறாங்க. ஆமா, ஊர்ல வியாபாரம் எப்படி நடக்குது? அது வந்து, நானு பட்டணத்துக்கு போய் நிறைய பணத்தை சம்பாதிச்சேன். ஆனா எனக்கு நம்ம ஊரு மேலதான் கவலையா இருக்கு. அதுக்கு தான் நான் மட்டும்தான் பட்டணத்துக்கு போய் சம்பாதிக்க முடியுமா? என் ஊரு ஜனங்களுக்கும் நல்லது செய்யணும்னு தான் நானும் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான் சீனையா. சீனையாவோட வார்த்தை கேட்டு கிரீஷும், என்ன உன்ன மாதிரி பெரிய ஆளாகணுமா? அப்படின்னா என்ன கிரீஷம், கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லேன். சீனையா, நான் ஊர்ல செய்யற வியாபாரத்தை நம்ம ஊரு ஜனங்க கூட செஞ்சு அவங்களுக்கும் லாபம் வர மாதிரி செய்ய போறேன். சீனையா, உன்னோட ஆடுங்க நல்லா தானே இருக்கு. இந்த ஆடுங்களெல்லாம் வித்து பணத்தை என்கிட்ட கொடு. அந்த பணத்தை நான் கொண்டு போய் உனக்கு 2 மடங்கா ஆக்கி கொடுக்கறேன் அப்படின்னு கிரீஷம் சொன்னான். கிரீஷம், எனக்கு எந்த பணமும் வேண்டாம். எனக்கு என்னோட ஆடுங்க தான் வேணும். அதுங்களை வச்சு நான் ஓட்டிக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிறேன். இங்க பாரு கிரீஷம், எனக்கு அதிகம் லாபம் வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்படுறேன். அதை விட்டுட்டு அதிகமா ஆசைப்படக்கூடாது. சரி சீனையா, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். என்னவோ நம்ம ஊருக்காரன் தானே, நல்லபடியா இருக்கட்டும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. உன்னோட வாழ்க்கை இந்த ஆடுங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னா நான் மட்டும் என்ன பண்ண முடியும், அப்படியே இரு அப்படின்னு சொல்லி கிரீஷம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி கிரீஷம் அந்த ஊருக்குள்ள போய் சீனைய கிட்ட சொன்ன மாதிரியே எல்லா ஜனங்க கிட்ட பணத்தை கொடுங்க, 2 மடங்கு ஆக்கித்தரேன்னு சொன்னான். இப்படி எல்லாரும் கிரீஷத்தோட வார்த்தையை நம்பி அவங்கிட்ட பணத்தை கொடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீனையவோட பொண்டாட்டி வேதவதி காய்கறி வாங்கலான்னு காய்கறி கடைக்கு போனா. வா வேதவதி, வா வா, நான் இன்னைக்கு ஒரு நாள் தான் காய்கறியை விற்க போறேன். உனக்கு தேவையான காய்கறியை எடுத்துக்கோ, வா வா. இப்படி சீனையா பொண்டாட்டியான வேதவதி கிட்ட சொன்ன உடனே வேதவதி அதை கேட்டு ஆச்சரியப்பட்டா. என்ன சுசீலக்கா அப்படி சொல்றீங்க? ஏன் நாளைக்குல இருந்து காய்கறிய விற்க மாட்டீங்களா? எங்கேயானா வெளியூர் போறீங்களா? இப்படி சந்தேகமா கேட்ட உடனே சுஷீலா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல வேதவதி, உனக்கு இந்த விஷயம் தெரியாதா? என்ன விஷயம்? ஐயோ பைத்தியக்காரி, இந்த ஊர்ல நடக்கிற விஷயம் உனக்கு தெரியாதா? நம்ம ஊர்ல இருக்கானே கிரீஷம். ஆ, கிரீஷம் அவரு பட்டணத்துக்கு போய் அதிக பணத்தை சம்பாதிச்சாரே, அவரு தானே சொல்றீங்க? ஆ, அவருதான் வேதவதி. அவரு கூட சேர்ந்து பட்டணத்துல நடக்கிற வியாபாரத்துல நாங்களும் காசு போட்டா நல்ல லாபம் பண்ணி தரேன்னு சொன்னாரு. இப்படி ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே அவர்கிட்ட காசு கொடுத்திருக்காங்க. நான் கூட இந்த காய்கறி வண்டியை வித்துட்டு காசை கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் எனக்கு லாபம் வரும். தானு உக்காந்த இடத்துலயே கால் மேல கால் போட்டுக்கிட்டு சாப்பிடலாம். இப்படி சுசீலா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சொன்ன. அந்த வார்த்தையை கேட்ட வேதவதி, ஐயோ அப்படியா? ஊருக்குள்ள இவ்ளோ நடக்கும்போது எங்க வீட்டுக்காரர் என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? இத்தனைக்கும் அவருக்கு அந்த விஷயம் தெரியாது போல அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நின்னுக்கிட்டு இருந்த கிரீஷம் அவ வார்த்தை கேட்டு அங்க வந்து, உங்க வீட்டுக்காருக்கு எல்லா விஷயமும் தெரியும், எல்லாருக்கும் சொல்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்காரர்கிட்ட தான் முதல்ல சொன்னேன். இப்படி கிரீஷம் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்போ சீனையவோட பொண்டாட்டி வேதவதி, என்னங்க சொல்றீங்க? எங்க வீட்டுக்காருக்கு இந்த வார்த்தை சொல்லி கூட அவர் இப்படி பண்ணிட்டாரா? அவரு நல்ல சான்ஸ் தான் மிஸ் பண்ணிட்டாரு. இப்படி கோவப்பட்டுக்கிட்டு தன்னோட புருஷனை திட்டிக்கிட்டு இருந்தா. அப்ப கிரீஷம், நீங்க கவலைப்படாதீங்க வேதவதி, நான் இன்னும் 2 நாள் இந்த ஊர்ல தான் இருப்பேன். உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி காசை கொண்டு வந்து கொடுங்க. ஆஹா, நீங்க எவ்வளோ நல்லவங்கங்க. எனக்கு 2 நாளெல்லாம் வேண்டாம், எங்க வீட்டுக்கார சம்மதிக்க வைக்க ஒரு நாள் போதும் எனக்கு. இப்படி வேதவதி உடனே சீனையாவா பாக்குறதுக்காக போனா. வேதவதி வந்த வழிய பார்த்துட்டு சீனையா, என்ன வேதவதி, என்ன அவ்வளவு அவசரமா வர? யாராவது எதானா சொன்னாங்களா? என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே வேதவதி, என்ன யாருமே எதுவுமே சொல்லல, நீங்க செஞ்ச வேலை நல்லா இருக்கா அப்படி கேட்ட உடனே சீனையாவுக்கு எதுவுமே புரியல. நான் என்ன செஞ்சேன் வேதவதி? நீ என்ன பேச்சு பேசுற? நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு இன்னும் அங்க புரியல? அந்த கிரீஷும் வியாபாரத்துல நல்ல லாபம் வரும், என்கிட்ட காசு கொடுங்கன்னு உங்களை பார்த்து கேட்டப்போ நான் பணத்தை போட மாட்டேன், எனக்கு இந்த ஆட்டுக்குட்டிங்க தான் முக்கியம்னு சொன்னீங்களா, உண்மையா அப்படின்னு வேதவதி கோவமா கேட்ட உடனே சீனையா கோவம் வந்து, ஆமா வேதவதி, நம்ம எவ்வளவு வருஷமா இந்த வயலெல்லாம் வித்து ஆட்டுக்குட்டிங்களை வாங்கி நம்பி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் விட்டுட்டு வியாபாரம் செய்யலான்னா எப்படி நடக்கும் சொல்லு? ஆமாங்க, இந்த ஆட்டுக்குட்டிங்களை வச்சு இதுங்க கூட தான் நீங்க வாழ்க்கையை நடத்துறீங்க. இந்த ஆட்டுக்குட்டிங்களை வச்சுக்கிட்டு நீங்க பெரிய மெத்தையா கட்டி வச்சிருக்கீங்க. இருக்கிற பூமியெல்லாம் நீங்க தான் வாங்கி வச்சிருக்கீங்க. இப்படி வேதவதி கொஞ்சம் நக்கலா சொன்ன உடனே சீனையா அவ வார்த்தைக்கு, இங்க பாரு வேதவதி, எங்க தாத்தா காலத்துல இருந்து எங்களுக்கு இந்த வேலையை விட்டா வேற வேலை தெரியாது. ஆனா இப்ப இந்த ஆட்டுக்குட்டிங்களெல்லாம் வித்து இன்னொருத்தரை நம்பி காசை கொடுத்தா எத்தனை நாள் வாழ்க்கை நடத்த முடியும்? எனக்கு இந்த ஆட்டுக்குட்டிங்க இல்லைன்னா வாழ்க்கையை நடத்த முடியாது, நான் விற்க மாட்டேன். இப்படி ஒரே வார்த்தைய முடிச்சிட்டான் சீனையா. அப்படி வேதவதி சீனையா கிட்ட பேசி எவ்வளவுதான் பேசினாலும் சீனையா மட்டும் அவளுக்கு ஒத்துழைக்கவே இல்ல. அதனால வேதவதி ரொம்ப கோவமா அவளோட புருஷனை பார்த்து, சரிங்க, உங்களை பார்த்து நான் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீங்க இருக்க மாட்டீங்கல்ல. சரி, உங்களுக்கு இப்ப தெரியாது, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பெரிய மெத்த வீடு கட்டுவாங்கல்ல, அப்ப தெரியும். ஐயோ, நான் கூட இவங்கள மாதிரி அன்னிக்கே செஞ்சிருந்தா நல்லா இருந்திருப்பேன்னு. ஐயோ வேதவதி, நம்ம இந்த ஆட்டுக்குட்டிங்களை மேய்ச்சிக்கிட்டு வாழ்க்கை நடத்தலாம். ஆனா யாரையோ நம்பி நம்ம காசை கொடுக்க கூடாது. உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வெறும் ஆட்டுக்குட்டி மட்டும்தான். நீங்க ஆடுங்களோட வியாபாரி மட்டும்தாங்க. அதை தவிர உங்ககிட்ட இருக்கிறது எதுவுமே தங்கம் கிடையாது. சரிங்க, நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்க என்னோட பேச்சு மட்டும் கேட்கவே மாட்டீங்கல்ல. என்னோட பேச்ச கேட்காத இடத்துல ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இப்படி வேதவதி சீனையா எவ்வளவுதான் சொன்னாலும் அவன் பேச்ச கேட்காம கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
இப்படி கொஞ்ச நாள்லயே சீனையா அந்த ஊர்ல இருக்கிற மலை பக்கம் தன்னோட ஆட்டுக்குட்டிங்களை மேய்க்கிறதுக்காக போயிட்டான். அங்கேயே தங்கிட்டான். இப்படி இருக்கும்போது அந்த ஆடுங்க கூட அங்கேயே மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஆடுங்க போய் மேய்ஞ்சிட்டு அவங்கிட்ட வந்துச்சு. ஆனா அந்த ஆட்டுக்குட்டிங்கள ஒரு குட்டி ஆடு மட்டும் இருக்கல. அட, இந்த குட்டி ஆட்டுக்குட்டி எங்க போயிடுச்சு? முதல்லயே அது ஒரு சின்ன குட்டி, புலி ஏதாவது சாப்பிட்டுருக்குமா? இப்படி சீனையா மத்த ஆட்டுக்குட்டிங்கள வீட்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மலைக்கு வந்து அந்த குட்டி ஆட்டுக்குட்டிய தேட ஆரம்பிச்சான். அதுக்குள்ளேயே இருட்டாயிடுச்சு. இருந்தாலும் அவனுக்கு அந்த ஆட்டுக்குட்டியோட சத்தம் அங்க கேட்கவே இல்ல. ஆனாலும் மறுபடியும் அவன் மலை ஏறி மேல வந்தான். மலை மேல போகும்போது காலு தவறி அவன் கீழே ஒரு பள்ளத்துல விழுந்துட்டான். அந்த பள்ளத்துல அவனுக்கு அந்த ஆட்டுக்குட்டி கத்துற சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்ட சீனையா, இந்த சத்தத்தை கேட்டா என்னோட ஆட்டுக்குட்டி மாதிரி தெரியுது, ஆட்டுக்குட்டி பள்ளத்துல விழுந்திருக்குமோ? இப்படி சீனையா அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு அந்த சத்தத்தை நோக்கியே போனான். அப்ப பாக்கும்போது ஒரு பக்கத்துல ஆட்டுக்குட்டி உக்காந்துருந்துச்சு. அத பார்த்த சீனையா, ஏ ஆட்டுக்குட்டி, இங்கதான் உக்காந்துருக்கியா? உன்னை தேடி நானும் பள்ளத்துல விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சீனையா அந்த ஆட்டுக்குட்டிய தூக்குன உடனே அங்க அவனுக்கு நிறைஞ்சிருக்கிற தங்கத்தோட புதையலு கிடைச்சது. அத பார்த்து சீனையா ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். அட, என்ன இது? இவ்ளோ நாளா நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த பள்ளத்துல இவ்ளோ பெரிய நிதி இருக்குதா அப்படின்னு சீனையா யோசிக்க ஆரம்பிச்சான். அப்படி சீனையா ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கிட்டு தங்க புதையல எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். இந்த நிதியில இந்த பூமியில இருக்கிற எல்லா ஆடுங்களையும் நான் வாங்கிக்கலாம். இந்த விஷயத்த என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி அவளை இந்த வீட்டுக்கு வர மாதிரி செய்யணும் அப்படின்னு அவன் வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது அந்த ஊருக்குள்ள நிறைய பேரு கத்திக்கிட்டும் ஒரு பக்கம் அழுந்துகிட்டு நிக்கிறது அவன் கண்ணுக்கு பட்டுச்சு. அப்போ சீனையா அவங்க கிட்ட போய் விஷயத்த பத்தி கேட்டான். ஐயா, நாங்க எல்லாரும் அந்த கிரீஷனை நம்பி ஏமாந்து போயிட்டோம். எங்களோட பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான். நீ மட்டும்தான் அவன் விரிச்ச வலையில விழுகல. நாங்க நம்பிக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு அவன் கேட்டான்னு அவனை நம்பி பணத்தை கொடுத்தோம். இப்போ சாகிறது மட்டும்தான் ஒரே வழி எங்களுக்கு. இப்படி ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ஜனங்க ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அதனால சீனையா அவனுக்கு கிடைச்ச தங்க புதையல எல்லாருக்கும் குடுக்கலான்னு பார்த்தான். எல்லாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு பெரிய பெரிய வீட கூட கட்டி கொடுத்தான். இந்த விஷயம் தெரிஞ்ச சீனையாவோட பொண்டாட்டி வேதவதி அவனை பாக்குறதுக்காக வந்தா. இப்படி சீனையா தன்னோட ஆட்டுக்குட்டிங்களை வச்சுக்கிட்டு பெரிய தங்க புதையலுக்கு முதலாளியானா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.